அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவனடியார்களாக இருந்தாலும் சரி, சிவனை வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, சிவன் கோவிலுக்கு செல்றவங்களா இருந்தாலும் சரி, நமக்கு வாயில உச்சரிக்கக்கூடிய நாமம் சிவாய நம, ஓம் நமக் சிவாய. இந்த நாமம் சரியாதான் உச்சரிக்கிறோமா? சரியான முறையில கடவுளை போய் சேருதா? நாம் உச்சரிக்கிறனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சிவபெருமானை நினைத்த உடனும், கண்ணில் கண்ட உடனும், கோவிலுக்கு சென்ற உடனும் ஓம் நமக் சிவாய, சிவாய நம, சிவ சிவ, இதில் எந்த வார்த்தை வேணாலும் வாயில வரலாம். ஆனால் இந்த நாமங்கள் எல்லாமே எதிலிருந்து எடுக்கப்பெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சரத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இந்த பஞ்சாட்சரங்கள் ஐந்து பஞ்சாட்சரத்தை உள்ளடக்கி இருக்கு. அந்த ஐந்து பஞ்சாட்சரங்கள் என்னன்னா ஸ்தூல பஞ்சாட்சரம், சூட்சும பஞ்சாட்சரம், அதிசூட்சும பஞ்சாட்சரம், காரண பஞ்சாட்சரம், மகா காரண பஞ்சாட்சரம். இதுல முதல் பஞ்சாட்சரமான ஸ்தூல பஞ்சாட்சரத்தோட நாமம் நமச்சிவாய. இந்த நமச்சிவாய நாமத்தை நாம தாராளமாக உச்சரிக்கலாம். தாராளமாக உச்சரிக்கிறதுனால, சிவனை நினைத்து வழிபடும் போது இந்த நாமத்தை உச்சரிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிறவில நமக்கு என்னெல்லாம் கிடைக்கணுமோ, இம்மை அதாவது இந்த லோகத்துல நமக்கு என்னென்னலாம் கிடைக்க வேண்டுமோ, உயர் வாழ்க்கைக்கு செல்வதற்கு என்னென்ன வேண்டுமோ அதற்குள்ள பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஏனென்றால் இந்த நாமத்தை, அதாவது நமசிவாய நாமத்தை, இந்த நாமத்தை தான் மாணிக்க வாசகர் திருவாசகத்தை இயற்றும் போது நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்லி திருவாசகத்தையே அவர் இயற்றியிருக்காரு. இதனால இந்த நாமத்தை தாராளமா சிவனை வேண்டி வழிபடலாம். இரண்டாவது பஞ்சாட்சரம் சூட்சும பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தோட நாமம் சிவாய நம. இந்த நாமத்தை உதடு அசைத்து கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நாமம். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவாய நம என்று சிந்தித்து தான் இருக்க சொல்லியிருக்காங்க. அதாவது மனதளவில் சிவாய நம சிவாய நம அப்படின்ட்டு சிந்தித்து கொண்டே சிவனை நினைத்து இருக்கலாமே தவிர சிவாய நம என்று உச்சரித்து முணுமுணுன்னு கூட சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம மனதுக்குள்ளே சொல்லும்போது சிவாய நம சிவாய நமன் மனதுக்குள்ளே நினைத்து சிவனை வழிபடும் போது அதற்குள்ள பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்மை, மறுமை, ஞானம், மோட்சம். தான் நினைக்கும் நேரத்தில் கூட சிவனை போய் அடையலாம் அப்படிங்கிற மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மூன்றாவது பஞ்சாட்சரம் அதிசூட்சும பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தோட நாமம் சிவய சிவ. முதலில் இருக்கும் சிவசிவ, கடைசியில் இருக்கும் சிவசிவ, நடுவில் இருக்கும் ய என்ற எழுத்து உயிர், ஆன்மாவாகிய உயிரை குறிக்கிறது. முதலில் இருக்கும் சிவையும் இரண்டாவது இருக்கும் சிவையும் சிவனும் சக்தியும் சேர்ந்து ஒரு உயிரை, ஆன்மாவை முழுமையாக காக்கிறது, என்று அர்த்தம். அதாவது நாம் ஒட்டுமொத்த சிந்தையையுமே இறைவனின் திருவடிகளில் கொண்டு வைத்து நீ மட்டுமே எனக்கு போதும் அப்படின்ட்டு திருவடிகளை போய் சேர்றவங்களுக்குள்ள நாமம் தான் சிவய சிவ. அதனால தான் இந்த நாமத்துக்கு பேர் மாணிக்க மந்திரம்னு கூட சொல்கிறாங்க. நான்காவதாக காரண பஞ்சாட்சரம். காரண பஞ்சாட்சரத்தோட நாமம் சிவ சிவ. இறைவனும் நாமும் ஒன்று அப்படிங்கிற அளவுக்கு இறைவனோடு ஒன்றிணைந்து இரண்டர கலக்கும் அளவிற்கு உள்ள நாமம்தான் சிவ சிவ. ஐந்தாவதாக மகா காரண பஞ்சாட்சரம். இந்த பஞ்சாட்சரத்தோட நாமம் வெறும் சி அப்படிங்கிற எழுத்து தான். வெறும் சி அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா முதல்ல நாம் பார்த்த நான்கு பஞ்சாட்சரங்களோட அம்சமும் இந்த சி அப்படிங்கிற எழுத்துல அடங்கியிருக்கு. அதாவது இந்த நாலு மந்திரங்களையுமே பல வருடங்களாக உச்சரித்து ஜெபம் பண்ணி தீட்சை பெற்று தனக்குள்ளேயே சிவா சிவாய நம எல்லா நாமங்களையும் சொல்லி தனக்குள்ளேயே ஒரு சக்தியை ஏற்றி வைத்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குன்னு உள்ள நாமம் தான் இந்த ஷி அப்படிங்கிற நாமம். அவங்க பல வருடங்களாக, ஏன்னா ருத்ராஜ கொட்டைகளை அவங்க உருட்டும் போது, ருத்ராஜ மாலைகளை நூற்றி எட்டு மந்திரங்களை அவங்க சொல்லும்போது ஒவ்வொரு ருத்ராட்சங்களுக்கும் சிவாய நம அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொரு ருத்ராட்சத்தையுமே அவங்க தள்ளி விடுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒவ்வொரு மேலே பார்த்த நம்ம நான்கு மந்திரங்களையுமே அவங்க பல வருஷமாக பல லட்சக்கணக்கில் அதுக்கு மேலேயுமே அவங்க உச்சரித்திருப்பாங்க. அதனால அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய சி அப்படிங்கக்கூடிய எழுத்து அந்த நான்கு மந்திரங்களோட பலனையுமே அந்த ஷி அப்படின்னு சொன்னால் அவங்க அத்தனை வார்த்தைகளுமே சொன்னதுக்கு சமம். அவங்களுக்கு தான் இந்த நாமம் பொருந்தும். ஆக சிவனுக்கு தேவையான சிவனுக்கு உரிய ஐந்து நாமங்களை பற்றி நாம் பார்த்தாச்சு. இதில் உங்களுக்கு எந்த நாமம் வந்து உச்சரிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து தாராளமாக சிவனை நினைத்து நாம் வந்து நாமங்களை உச்சரித்தோ மனதில் நினைத்தோ வழிபடலாம். உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி. இது போன்ற நல்ல பதிவுகளை காண நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளை படைச்ச ஈசனை எப்படி வழிபடணும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மற்ற கடவுளை நம்ம தேடி போகணுன்னா அதை நம்ம முடிவு பண்ணணும். ஆனால் சிவனை தேடி போகணுன்னா அதை அந்த ஈசன் தான் முடிவு பண்ணணும். அவர் அடைய சரணாகதி மட்டும்தான் வழி. சிவபெருமானை வழிபடுவது சாதாரண விஷயம் இல்லை. நிறைய சாஸ்திரங்களும் வழிபாட்டு முறையும் இருக்குது. சிவன் நினைச்சா ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். இல்லாதவராகவும் ஆக்க முடியும், கோடீஸ்வரனாகவும் ஆக்க முடியும். ஈசனை இவ்வளோ நாள் எப்படி வழிபட்டோம்? சரியாக தான் வணங்குறோமா இல்லையா? என்னைக்காவது நினைச்சிருப்போமா? சிவாலயத்தில் நம்ம வணங்கும் போது பலிப்பீடத்திற்கு பக்கத்தில் தான் வணங்கணும். நீங்கள் மனசில் நினைச்ச காரியம் இன்னும் நிறைவேறலையா? உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறணுமா? செல்வந்தராகணுமா? அப்போ நீங்கள் இதை கட்டாயம் பண்ணுங்க. சிவராத்திரியில் பெண்கள் அனுஷ்டிக்க நமஸ்காரமும் ஆண்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் மனசார வழிபட்டா கண்டிப்பாக சிவனுக்கு கேட்கும். ஆமாங்க, அந்த ஈசனுக்கு கண்டிப்பாக கேட்கும்.
இது வரைக்கும் நம்ம பின்பற்றிருப்போமா தெரியலை. ஆனால் இனி நம்ம இப்படி சிவனை வழிபடுவோம். சந்நிதி கிழக்கு நோக்கி இருக்குதா? அப்போ நம்ம பலிபீடத்தோட தென்கிழக்கு மூலையிலிருந்து நமஸ்கரிக்கணும். தெற்கு மற்றும் மேற்கு நோக்கி சன்னதி இருந்தா பீடத்தோட தென்மேற்கு திசையிலிருந்து நம்ம வணங்கணும். கிரகணம் போதும் பிரதோஷம் போதும் சிவனை வழிபட்டா நிறைய பலன் உண்டு. நம்மள சில பேருக்கு தோணியிருக்கலாம், ஏன் நம்ம நினச்சது மட்டும் இன்னுமே நடக்கலன்னு. நம்ம தவற இவ்வளோ நாள் வணங்கியிருந்தா அது அந்த ஈசனுக்கு கேட்டிருக்காது. மரம் பக்கத்தில் மூன்று முறை வணங்கணும், சுற்றி வலம் வரணும். சிவ ஆலயத்தில் சிவனுக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுக்கணும். அதனால மற்ற சந்நிதியில் விழுந்து வணங்கக்கூடாது. பொதுவாகவே சிவன் கோவில்களில் பிரதட்சணம் நடக்கும்போது உட்புற பிரதட்சணம் செய்கிறத விட வெளிப்புறத்தில் தான் பிரதட்சணம் செய்கிறது நல்லது. கடவுளுக்கு அபிஷேகம் நடக்கும்போது பிரதட்சணம் கட்டாயம் பண்ணக்கூடாது. சிவனுக்கு நெய் தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தோம்னா நம்ம மனசார நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வந்தால் நம்ம மன சங்கடங்கள்லாம் தீர்ந்து போகும். பொதுவாகவே நம்ம கோயிலுக்கு போகும்போது உட்பிரகாரத்தில் ரெண்டு சைடுமே நின்று வழிபடுவோம். ஆனால் வலது பக்கம் நின்று வழிபட்டால் அது ரொம்பவே நல்லது. பங்குனி உத்திரம் வரும்போது சிவனை கட்டாயம் வழிபட மறக்காதீங்க. செல்வ வளங்கள் நமக்கு கிடைக்கணுமா? அப்போ சிவனை மலர்களால் மகிழ வைக்கணும். சிவனுக்கு உரிய மலர்கள் எருக்கப்பூ, அருகம்புல், திருநீறு, ஊமத்தை பூ வைத்து வழிபடலாம். திருமணமாகி குழந்தை இல்லாதவங்க வியாழக்கிழமை தோறும் ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள்ள தட்சிணாமூர்த்தி அஷ்டகம் ஒன்பது முறை வாசிச்சு வந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியமும் பெறலாம். அனைத்து உயிர்களையும் காக்கும் இந்த ஈசனோட சிவமேனியில சந்தனத்தோட மஞ்சளும் குங்குமப்பூ பச்சை கற்பூரம் கலந்து காப்பு அணிவிக்கிற இந்த கோலத்தை பார்க்குற பக்தர்களுக்கு கோடி வருட சிவலோக பதவி கட்டாயம் உண்டு. பல்வேறு புஷ்பங்களையும் மற்றும் நீர் கொண்டு சிவனை வழிபடுவது மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சகல தோஷங்கள் நீங்க வில்வத்தால அர்ச்சனை பண்ணுங்க. வில்வ அர்ச்சனை செய்யும் போது இலையோட பின்பக்க நரம்பு இறைவனோட திருமேனி படுற மாதிரி செய்ய வேண்டும். அடி பிரதட்சணங்கள்லாம் நம்ம செய்யும்போது அதை ரொம்பவே பொறுமையாக செய்யணும், பேசிக்கிட்டே செய்யக்கூடாது. அதே போல் அடி பிரதட்சணம் பண்ணும்போது பூமியை பார்க்க பொறுமையாக நடக்கணும். பூமி அதிர அதிர நடக்கக்கூடாது. சிவாலய திருப்பணிகள் நம்மால் முடிந்ததை செய்யலாம். இதனால் நம்ம சந்ததி வளமாக வாழ முடியும். சதபத்திரம், தாமரை, வில்வம் இவற்றால் அர்ச்சனை செஞ்சால் செல்வம் கண்டிப்பாக கிட்டும். ஒரே ஒரு கொன்றை மலரை ஈசனுக்கு சாத்துபவர்களுக்கு பாக்கியமும் கிடைக்கும். பார்வதி தேவியுடன் இருக்கும் சிவனை வழிபட்டா பிறவி பயனை அடையலாம். சிவன் சொத்துக்கு ஆசைப்பட்டா குலம் மொத்தம் நாசம். அதனால நம்ம செய்யற சின்ன உதவியுமே குலம் தலைக்கு உதவும். இந்த வீடியோ மூலமா சிவனை எப்படி வழிபடலாம்னு தெரிஞ்சுப்பீங்க.
மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ், அதாவது வார்த்தைகள், வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம்.
ஊதாரியே, அக்குள் தூக்கியே, காலை கடனே, கவரிமான் மலமே, கன்றாவியே, கழிப்பறையே, கழிவறையே, அசிங்கமே, அசிங்கத்தின் அரசனே, அவமானத்தின் அண்ணனே, அன்றாயின் அரிப்பே, அரிப்பின் இருப்பிடமே.
நார்மலாக நம்ம பேசும்போது இதை பேசலாம் அதை பேசலாம்னு பார்த்து பேச மாட்டோம். ஆனால் நம்ம பயன்படுத்தக்கூடாதுன்னே நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இது பெரியவங்க சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதை பற்றி என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? நம்ம வீட்டில், ஸ்கூல், காலேஜஸில், ஒர்க்கிங் பிளேஸில் எல்லா இடத்துலையும் நம்மளை சுற்றி அஷ்ட தேவதைகள் இருக்காங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்ம ஒரு வார்த்தை சொல்லும்போது ததாஸ்துன்னு அந்த அஷ்ட தேவதைகள் சொன்னால் அது அப்படியே நடக்குமா. அப்போ நம்ம ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லும்போது அவங்க ததாஸ்துன்னு சொல்லிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக அப்படியே நடந்துரும். அதனால நம்ம அஷ்ட தேவதைகளுக்கு பயந்து எப்பவுமே சொல்லக்கூடாத வார்த்தைகளை பார்க்கலாமா? இல்லை இல்லை கெட்ட வார்த்தையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது கெட்ட வார்த்தை கிடையாது. ஆனால் நம்ம இல்லைன்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. எந்த மாதிரினா,
ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்கு, ஏதாவது போடுங்க.
ஒண்ணுமில்ல போயா.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, ஏதாவது போடுங்க.
ஒண்ணுமில்ல போடா.
என்கிட்ட அது இல்லை, இது இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு பதிலாக பால் வாங்கணும், நெய் வாங்கணும்னு பாசிட்டிவாக சொல்லி மைண்ட் செட்டை மாற்றிக்கலாம். அதாவது அந்த மாதிரி பழகிக்கலாம். அடுத்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாத வார்த்தை சனியனே. சனியனேன்ற வார்த்தையை குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி பயன்படுத்தக்கூடாது. அந்த வார்த்தையை நம்ம திரும்ப திரும்ப சொன்னோம்னா சனி பகவான் நமக்கு கூட தான் கஷ்டம் தருவார்னு சொல்லுவாங்க. குழந்தைகள்கிட்டலாம் நீ கஷ்டப்பட வேண்டும் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. வார்த்தைகளுக்கு பவர் உண்டு. நம்ம எவ்வளவு ஆழமாக திங்க் பண்ணுறோமோ, எவ்வளவு ஆழமாக சொல்கிறோமோ, சொல்ல சொல்ல அது அப்படியே நடந்துரும். இதுக்கு தான் அன்னைக்கே திருவள்ளுவர் யாகாவராயினும் நாகாக்குன்னு தெரியப்படுத்தியிருக்காரு. அடுத்து மூதேவி. இந்த வார்த்தைகளெல்லாம் நீங்கள் பயன்படுத்திருக்கீங்கன்னா அதை இன்னையோட விட்டுருங்க. அந்த வார்த்தைகள்லாம் நம்ம வாழ்க்கையில என்றைக்குமே பயன்படுத்தக்கூடாது. ஐயோ ஐயோ நம்மள சில பேர் அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை. ஆனால் அப்படி சொல்கிறத கண்டிப்பாக தவிர்க்கணும். காரணம் என்னன்னா, ஐயோ வந்து யமதர்மராஜாவோட மனைவி பேர். அவரோட மனைவி பேரை நம்ம அடிக்கடி கூப்பிட்டோம்னா நீ ஏன் கூட வான்னு யம கூட்டிட்டு போயிடுவாராம். அப்படிதான் நம்பப்படுது. அப்புறம் நம்ம ஒருத்தரோட குலத்தை பற்றிலாம் திட்டக்கூடாது, யாரையும் சாபம் விட்டுலாம் பேசக்கூடாது. அதே மாதிரி சுத்தமாக தொடச்சிட்டேன், காலி செஞ்சிட்டேன் அந்த மாதிரிலாம் அபசகுணமாக பேசக்கூடாது. இதனால் நம்ம எப்போவுமே மங்களம் தர வார்த்தைகளையே பேசுவோம். இதுவரை தவறான வார்த்தைகள் பேசினா இனிமேல் அதை பேசாதபடி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.